ஹை ஃப்ரெண்ட்ஸ், தச்சு முடித்த ப்ளவுஸில் சிம்பிளாக ஒரு டிசைன் போடலாம். பழைய ப்ளவுஸ்லையும் இந்த ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணலாம். B7000 க்ளூவில் cut beads and tablet beads எடுத்திருக்கேன். இதை B7000 glue போட்டு ஒட்டினதுக்கப்புறமா ஸ்டிச் பண்ணணும். அதுக்காக நீடில் நம்பர் 11 எடுத்திருக்கேன். இப்போது டேப்லெட் பீடை 2 ஸ்டிச் போட்டு நீங்கள் தச்சுக்கோங்க. டபுளாக லாக் பண்ணிக்கோங்க. கட் பீடில் நம்ம ஸ்டிச் பண்ண முடியாது. B7000 க்ளூவில் ஒட்டினதுனால இலகவும் செய்யாது. இப்போ கட் பீட்ஸ் வந்து நான் டேப்லெட் பீடு க்ரீன் எடுத்தனால அதை சுற்றி ஒயிட் பீட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். டேப்லெட் பீடை சுற்றி நான் பீட்ஸ் போட்டு ஸ்டிச் பண்ணலை, பாதிக்கு ஸ்டிச் பண்ணேன். இது பார்க்குறதுக்கு நல்ல அட்ராக்ஷனாக இருக்கும். பாதி ஸ்டிச் பண்ணிவிட்டு இது மாதிரி நடுவில் லாக் பண்ணிக்கோங்க. இப்போது நடுவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து திரும்பவும் க்ரீன் சுகர் பீட் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸ் சுகர் பீட் தான். இப்போல்லாம் 10 ரூபா பேக்கெட்டில் இது மாதிரி கடைகளில் கிடைக்குது. வாங்கிக்கோங்க, வாங்கி ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு க்ரீன் பீடை சுற்றி ஒயிட் போட்டேன். திரும்ப ஒயிட்டை சுற்றி நான் வந்து க்ரீன் போட்டிருக்கேன். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ஆஃப் சில்க் தான். அதில் வந்து க்ரீன் அண்டு சில்வர் காம்பினேஷனில் இருந்துச்சு. அதனால தான் நான் சில்வருக்கு பதிலாக ஒயிட் பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பேக்கில் இது மாதிரி நாட்டு போட்டுக்கோங்க. டேப்லெட் பீட்டுக்கு மேலேயும் நான் 3 mm பேல் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஒயிட் பீட்ஸ் ஒட்டியிருந்தேன். அதை சுற்றி சேம் டேப்லெட் பீடுக்கு ஸ்டிச் பண்ண மாதிரி பாதி அளவில் தான் நான் பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். டேப்லெட் பீட்டில் நான் ஒயிட் போட்டேன். இந்த ஒயிட் பேலுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து க்ரீன் போடுறேன். ஸோ ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நார்மல் நீட்டில் இவ்வளோ ட்ரெண்டியாக ஒர்க் பண்ண முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒர்க் பண்ணலாம். தென் இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஒயிட் வர இடத்துக்கு நான் ஆப்போசிட் டைரக்ஷனில் பார்த்தீங்கன்னா க்ரீன் போட்டிருந்தேன். இப்போ பாருங்கள், 2 பீடு வச்சு ஸ்டிச் பண்ணினேன். திரும்பவும் அதுக்கு எண்டில் sugar bead green colour stitch பண்ணியிருந்தேன். பாருங்கள், எண்டில் இந்த டிசைன் வந்து இப்படி தான் இருந்துச்சு. இப்போ நம்ம ஸ்லீவை ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இப்போ கழுத்துக்கு ஒர்க் பண்ணணும். கழுத்துக்கு இதே மாதிரி ஃப்ரண்ட் சைடில் நான் வந்து ஒட்டி எடுக்கிறேன். ஃப்ரண்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடு தான் நம்ம சாரி மறையாமல் வெளியே தெரியும். வேலுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் சுகர் பீடு போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். டேப்லெட் பீடு க்ரீன் கலரில் இருக்கனால ஒயிட் 2 பீடு போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். இந்த லுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக வந்துருச்சு. கஸ்டமர் பயங்கர ஹாப்பி. இந்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நான் 600 ரூபாய் வாங்கியிருந்தேன். ப்ளவுஸை நான் தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். தென் அவங்களோட சாரிக்கும் ஓரம் அடிச்சிருந்தேன். ஒர்த்தா இல்லையான்னு கமெண்டில் சொல்லுங்கள். கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓரத்துக்கு ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். என்னோட மோஸ்ட்லி வீடியோஸில் நான் பாபில் ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணுவேன். ஸோ இது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நீங்கள் வேணாம், நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. சிம்பிளாக இந்த ஒர்க்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தச்சு முடிச்ச ப்ளவுஸ் இல்லைன்னா உங்ககிட்ட இருக்க பழைய ப்ளவுஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ இஷ்டப்பட்டா லைக் செய்ய மறக்கிறது. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.